ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லமே, இதோ திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் மனம் குளிரும் ஒரு செய்தியை சொல்ல வந்துள்ளேன். கேட்பாயா என் செல்லமே? யாம் இருக்க பயம் ஏன் என்று சொல்லி உன்னுடைய நல்ல நாளை இன்று தொடங்கு. பிறகு பார், என் நாமத்தை கூறிய நேரத்தில் உனக்கான எல்லா கஷ்டங்களும் உடனே விலகி போகப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆம், நீ எந்த கணத்தில் என்னை நீ நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உள்ளம் மட்டுமில்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறது. ஏனென்றால் இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு ஒருபோதும் தவறாது. உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தான் நான் அவதாரம் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்கிறதில் முதலில் தெளிவாக இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இது இனி இணை நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் செய். உனக்கு உன் மனதில் யோசிக்க வேண்டும். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரமில்லை என்பது உனக்கு அப்பொழுதுதான் புரியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகப்படுத்து. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கையை வைத்து தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு உன் முருகப்பெருமான் நான் துணையாக இருப்பேன்.
என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்குத்தான் இருக்கும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து போய் வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்கப் போகிறாய். ஏனென்றால் உனக்கான எத்தகைய பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சிறு சிறு துண்டுகளாகி கூழாங்கற்களாக வீசி எறிவேன். அதற்கு என் மீது முதலில் நம்பிக்கையை மட்டும் வைத்திருந்தால் போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே பயன்படுத்துவேன். உன் மீதுள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன். உன்னுது உன்னுடைய வேண்டுதல் காலதாமதப்படவில்லை. அதை சரிவர நிறைவேற்றவே சற்று காலதாமதம் செய்கிறேன். என் பிள்ளை நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு சிறந்த மருந்து ஒன்று உனக்கு தரப்போகிறேன். என்னுடைய நாமத்தை நீ தினம்தோறும் மனதாரச் சொல். அதை சொல்லும்போது எந்த பிரச்சனையானாலும் என் நாமத்தை மனதில் நினைத்து கொண்டு நீ உனக்கான எல்லாவற்றையும் நிறை நிறைவேறும். எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பி. உனக்கானது நிச்சயம் எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் முடியும். நீ என்னை கைவிட்டுறாதீங்க முருகப்பெருமானே என்று கேட்கிறாய். யாம் இருக்க பயமேன் என்று நான் சொல்லியும் உனக்கு புரியவில்லையா? நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் என்று உனக்கு நன்றாக தெரியும் தானே? ஆகவே இதை நீ கேட்டுவிட்ட நேரத்தில் திருச்செந்தூரிலிருந்து உனக்கானதை நல்ல செய்தியை உனக்கு அனுப்பியுள்ளேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லை என்றும் சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து போகாதே. நீ எல்லோருமே என் செல்ல பிள்ளைதான். நீ யாருக்கு எப்பொழுது எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நான் கணக்கிட்டு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அனைவருடைய வேண்டுதல்களையும் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவது என் கடமையாகும். உன் மனதில் இருக்கிற ஏக்கமும் பரிதவிப்பும் எனக்கு நன்றாக தெரியும். உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினால நீ மனம் சோர்ந்து போய் இருக்கிறதையும் நான் அறிந்துதான் வைத்திருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ என்னிடம் எதுவும் மாறவில்லையே, என் வாழ்க்கை கஷ்டத்திலையும் வழியிலேயும் ஓடுதேன்னு என்று நினைக்கிறாய். உன்னுடைய வலிகள், குழப்பங்கள், சோதனைகள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நேர்மறையான காலம் வரும். அப்போ உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.
உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டு தான் இருக்கிறாய். அதனால்தான் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணர முடியாது. என்னை நீ புரிந்து கொள்ளும் போது அப்போ உனக்கான நல்ல விஷயம் நடக்கத் தொடங்கிவிடும். இந்த முருகப்பெருமான் இருக்கும் பொழுது உனக்கான எந்த கவலை? வேலுண்டு வினையில்லை, யாம் இருக்க பயம் ஏன் என்று நான் சொல்வதெல்லாம் கண்டிப்பாக பலிக்கும். உனக்கான கால நேரத்தை நான் உருவாக்கி விட்டேன். அது நிச்சயமாக நடக்க ஆரம்பித்து விட்டது. முதலில் உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். யாரிடமும் கோபம் கொள்ளாதே. அருகில் இருப்பவர்களை நேசி, உன் குடும்பத்தை நேசி, அவர்களிடம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசு. எவ்வளவு பிரச்சனையானாலும் இலகுவாக முடிந்துவிடும். முருகா முருகா என்று என் நாமத்தை கூறிக்கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் இருந்து அந்த என்னுடைய நாமம் வெளிவர வேண்டும். பயபக்தியுடன் என் நாமத்தை கூறும் பொழுது முருகா ஓம் சரவணபவ என்று என்னை அழைக்கும் பொழுது நான் உன்னை நிர்கதியாக நிற்க விடமாட்டேன். உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டு உனக்கு காட்சி அளி காட்சி தருவேன். ஆம், அப்பொழுது நீ மனம் குளிர என்னை கைகூப்பி முருகா ஓம் முருகா போற்றி, அரோகரா முருகனுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நான் மிகவும் பரவசம் அடைந்து விடுவேன். ஆம், உனக்கான நேரம் காலம் எல்லாம் நல்ல நேரமாகத்தான் அமைந்து விட்டது. நிச்சயம் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் குடும்பத்தோடு சர்வ சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.